உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ponmudi அவர்களின் சொத்து குவிப்பு வழக்கிற்கு முடிவு கட்டிய உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் அவருடைய வழக்கில் அவர் தவறான முறையில் வெளியே விடுதலையாயிருப்பது தெரிய வந்திருந்த நிலையில் உடனடியாக அவருடைய விடுதலையை ரத்து செய்து அவருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாயும் அபராதம் விதித்தார் நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள். அதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டு அமைச்சர் ponmudi அவர்கள் தன்னுடைய வழக்கில் உடனடியாக இந்த தவறான தீர்ப்பை மாற்ற வேண்டும் என சொல்லி அவர் வழக்கு போட்டிருந்தார். அந்த வழக்கில் தீவிரமாக இவருடைய வழக்கறிஞர்கள் வாதாடிய நிலையில் உச்சநீதிமன்றம் அதிரடியாக அவருடைய கைதையும் அவருடைய தண்டனையும் அதிரடியாக நிறுத்தி வைக்க வைக்கப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பான தீர்ப்பை வந்து கொடுத்தாங்க. பட் யாருமே எதிர்பார்க்காத ஒரு தீர்ப்பை கொடுத்தது எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியது. மீண்டும் உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை வந்து விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கில் வந்து உச்சநீதிமன்றத்திலிருந்து அந்த வழக்கு தற்பொழுது உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் மீண்டும் விசாரணை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அமைச்சர் ponmudi அவர்களுக்கு எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறை எந்த மாதிரியான ஆவணங்கள்லாம் வச்சிருக்காங்க, அவர் எப்படி வெளியே வந்திருக்காரு, யார் யாரெல்லாம் பொய்யான சாட்சிகளை வந்து இதில் இன்வால்வ் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கூடிய விரைவில் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் பரபரப்பான ஒரு உத்தரவு வந்து போட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியே இருக்கு. ஏற்கனவே ஜூன் மாதம் வந்து நடைபெற்ற விசாரணையில் அதிரடியாக அந்த வழக்கை ஜூலை மாதத்திற்கு தள்ளி வச்சிருந்தாங்க. அந்த விசாரணை கூடிய விரைவில் நீதிமன்றத்திற்கு வரப்போகிறது. அமைச்சர் ponmudi அவர்கள் இதற்கு பதில் சொல்லியாக வேண்டும் என நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் ஆளுநர் அவர்களுக்கும் அமைச்சர் ponmudi அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கலவரம் ஏற்பட்டது. ஏனென்றால் அமைச்சர் ponmudi அவர்கள் இந்த வழக்கில் தீர்ப்பு கொடுத்த உடனே அவருடைய பதவிகள் பறிக்கப்பட்டிருந்த நிலையில் உடனடியாக அமைச்சர் ponmudi அவர்கள் வந்து பதவி விலக வேண்டும் என சொல்லப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் அவருடைய தண்டனையும் கைதையும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் உடனடியாக அமைச்சர் ponmudi அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆளுநர் அவர்களுக்கு கடிதம் அனுப்பிட்டிருந்த நிலையில் ஆளுநர் அவர்கள் அமைச்சர் ponmudi அவர்களின் குற்றங்கள் நிறுத்தி தான் வைக்கப்பட்டிருக்கே தவிர அவருடைய குற்றங்கள் வந்து முழுமையாக நீக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை வந்து முழுகி முடிக்கும் வரை கண்டிப்பாக அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என ஆளுநர் அவர்கள் திட்டவட்டமாக அமைச்சர் பொ-, ponmudiயின் வழக்கில் நீ-, முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு கடிதம் அனுப்பிட்டார். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நீதிமன்றத்திற்கு போய் ஆளுநர் அவர்கள் இப்படி ஒரு பதிலை வந்து சொல்லியிருக்காரு. அதனால் கண்டிப்பாக அமைச்சர் ponmudi அவர்களின் பதவி பிரமாணம் நிறுத்தி வைக்கக்கூடாது, உடனடியாக ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்து அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும் என ஆளுநர் அவர்களுக்கு உடனடியாக உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என நீதிமன்றத்தில் இவங்க வழக்கு போட்டிருக்காங்க. அதுக்கான வழக்கையும் விசாரணையும் தீவிரமாக நடைபெற்ற நிலையில் தற்பொழுது அமைச்சர் ponmudiயின் வழக்கில் புதிய திருப்பங்கள் ஏற்பட்டிருக்க மக்களே. ஸோ அமைச்சர் ponmudiயின் வழக்கில் இப்படி ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தியதை பற்றியும் அமைச்சர் ponmudiயின் வழக்கில் கண்டிப்பாக புதிய மாற்றங்கள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த தீர்ப்பில் நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் யாருக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுக்க போறாரு, அமைச்சர் ponmudiயின் வழக்கில் எந்த மாதிரியான தீர்ப்பு வரப்போகுது என்பதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.